Kumba rasi அன்பர்கள், ஏழரை சனி ஒரு புறம், ஏழரை சனினால மன உளைச்சல் அடைஞ்சிட்டீங்கன்னு சொல்லலாம். எதிரிக்கு கூட இந்த நிலைகள் வரக்கூடாது. இழப்பை சந்திக்கிறது வேற, இழப்புகளை சந்திக்கிறது வேற. அப்படி பல்வேறு விதமான இழப்புகளை சந்திச்சு ஏதோ ஒரு விதத்துல உங்க வாழ்க்கையில அடுத்த கட்டத்துக்கு பெரிய லெவல்ல சாதிக்கணும்னு நினைச்சு எதிர்பார்த்த உங்களுடைய வாழ்க்கையில ஒரு புறம் சனி பகவான் டோட்டல் நெகட்டிவா ஜென்மச்சனி. அந்த ஜென்மச்சனினால ஆரோக்கிய ரீதியில நிறைய பாதிப்புகளை சந்திச்சிட்டீங்க. ஆரோக்கிய ரீதியிலன்னா என்ன ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் சரியாகல. அதுவும் சிலருக்கெல்லாம் இந்த எலும்பு ஜவ்வு நரம்பு சம்பந்தப்பட்ட ரீதியில பெரும் பிரச்சனைகள். அதை என்ன செய்தாலும் ஒன்றும் பண்ண முடியல. இதனால எந்த வேலையும் செய்ய முடியல, தொழில் சார்ந்த விஷயங்கள் அடுத்துக்கடுத்து கொண்டு போக முடியல. இது எப்போ சரியாகுன்ற ஒரு ஏக்கம் உங்களுக்குள்ள உருவாகி இதுல இருந்து ரிலீஃப் ஆனா போதுமே நினைச்சு வருத்தத்துல இருந்த உங்களுக்கு ஒரு புறம் ஜென்மச்சனியில இருந்த சனி பகவான் பெயர்ச்சியாகி மீனத்திற்கு வந்துட்டார். அடுத்தது உங்களுக்கு குரு பகவான் மூன்றாம் வீட்டுல குரு இருந்தாரு, நாலாம் வீட்டிற்கு அர்த்தாஷ்டம குருவா மாறினாலும் இது ரெண்டுமே உங்க வாழ்க்கையில நிறைய மன உளைச்சல் மட்டுமில்லை, இனம் புரியாத பயம், பதட்டம், வண்டி வாகனங்கள் விபத்துகள், குடும்ப ரீதியில மருத்துவ செலவுகள், குடும்பத்துல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், ஒருத்தருக்கு ஒருத்தர் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லாத அளவுக்கு ஒரு அமைதி இல்லாத ஒரு நிலைமை. அப்போ இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இந்த gurupeyarchi நமக்கு வந்து மாபெரும் திருப்பங்கள் உருவாக்குற அளவுக்கு குரு பகவான் பஞ்சமஸ்தானத்திற்கு வந்துட்டார், ஐந்தாம் வீட்டிற்கு. ஐந்தில் நிற்கக்கூடிய குரு பார்வை உங்க மேலேயும் உங்க ராசினுடைய மேலேயும் விழுது. உங்களுடைய ராசிக்கு டைரக்டா பாத்தீங்கன்னா 180 டிகிரியில லாபஸ்தானத்துல தனுசுல விழுது. அவருடைய சுய வீட்டையே அவர் பார்க்கிறாரு. அதுலயும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் பாவ பார்வையா உங்களது 10ஆம் வீட்டை, அதாவது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 9ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்போ கண்டினியூவா பாத்தீங்கன்னா ஒரு நல்ல இடங்களில் குரு பார்வை விழுறதுனால இத்தனை நாளா இருளடைஞ்சு போய் இருந்த உங்களுடைய மன ரீதியில் இருந்த அந்த கிளாரிட்டி எல்லாமே பிளாக் ஆகி நின்ன மாதிரி இருந்தது. அப்படியே ஓப்பன் ஆகி ஒரு வெளிச்சம் கிடைச்சா எப்படி இருக்குமோ அப்படி தெய்வ அனுகூலம், தெய்வ ஐஸ்வர்யம் முழுமையா உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலமா இது இருக்கும். அந்த குரு பார்வை கோடி நன்மைகள் அளிக்கும் சொல்லுவோம். அந்த பார்வையால் உங்களுக்கு பல்வேறு விதமான மாற்றங்கள், இத்தனை நாளா பட்ட அந்த கஷ்டத்துக்கு உண்டான பலன் இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு நேரமா உங்களுக்கு இருக்க போகுது. அதுலயும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு அருமையான அமைப்பு என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த குரு பார்வை மட்டுமல்ல, இந்த மாதக்கோள்களாகப்பட்ட அதே ஐந்தாம் வீட்டில புதன் ஆட்சி பெறுகிறார். அது இப்போ 6ஆம் தேதியிலே அவர் பயிற்சி அங்க போயிடுவாரு. சூரிய பகவான் 15ஆம் தேதி பயிற்சியாக அதே ஐந்தாம் வீட்டிற்கு போறார். அப்ப 7ஆம் அதிபதியும் அந்த இடத்துலயே வந்து நிற்கிறார். சூரியன் பிளஸ் புதன் ஆதித்ய அமைப்பு பெறும் பொழுது திடீர் அதிர்ஷ்டம், திடீர் யோகம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமா அது இருக்க போகுது. அதுலயும் குறிப்பா சொல்லணும்னா சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் பாவத்துல நான்காம் அதிபதியும் பிளஸ் பாக்யாதிபதியும் உங்களுக்கு மூன்றாம் இடத்துல நின்று வெற்றிக்குரிய இடத்துல சகல பாக்கியங்களையும் நீங்க தேடி போகக்கூடிய அளவுக்கும் அது உருவாக்கக்கூடிய அளவுக்கும் இந்த வாய்ப்புகள் உங்களுக்கு அமைய போகுது, கிடைக்க போகுது. இது ஒரு நல்ல ஒரு அருமையான காலகட்டமா உங்களுக்கு இருக்க போகுது. அதுலயும் உங்களுடைய ராசிக்கு சரியா பாத்தீங்கன்னா இந்த செவ்வாய் பகவான் உங்களுக்கு தைரியத்திற்குரியவர், வீரியத்துக்குரியவர், வெற்றிக்குரியவர். அடுத்தது அதே செவ்வாய் பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு 10ஆம் பாவாதிபதி அவர் தான். அப்போ இந்த ரெண்டு இடத்திற்கு அதிபதி கடந்த காலகட்டங்களில் நீச்சம் பெற்று உங்களது ஆறாம் வீட்டுல போய் மறைஞ்சு நின்றார். இப்போ அவர் பலம் பெற்று ஏழாம் பாவத்திற்கு வரதுனால உங்களுக்கு இத்தனை காலமா உங்களுடைய வாடிக்கையாளர்கள், அதே நேரத்தில் உங்களுடைய பார்ட்னர்ஷிப் சார்ந்த விஷயங்கள், கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங், இது எல்லாமே உங்களுக்கு சுமூக நிலைக்கு, ஒரு அருமையான இயல்பு நிலைக்கு வந்துடும். அது இயல்புக்கு மட்டும் கிடையாது, அது இன்னும் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய அளவுக்கு ஒரு பிரகாசமான மேன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுலயும் குறிப்பா உங்களுக்கு இந்த இரண்டாம் பாவத்திற்கு இருந்த அந்த ராகு, அந்த ரெண்டாம் வீட்டுல இருந்த ராகுவால குடும்பத்துல அமைதி கெட்டு போயிடுச்சுங்க. மனசுல ஒரு அமைதி இல்லை, எங்க போனா நிம்மதி கிடைக்கும்னு தெரியல, எதை தின்னா பித்தம் தெளியும் தெரியலன்ற அளவுக்கு அந்த இரண்டாம் இடம் கடந்த காலகட்டங்களில் ராகு பகவானால ரொம்ப பாதிப்புகளை சந்திச்சீங்க. பணம் வரும், வர்றதுதான் தெரியுது, எந்த பக்கம் போகுதுன்னு தெரியல. ஆனா இங்க பிரச்சனைகளுக்கு இன்னும் கடன் வாங்கக்கூடிய நிலைமை உருவாகிட்டே இருந்தது. இது என்ன இப்படியே இருந்தா இது எங்க போய் நிற்கும் தெரியல. சாதாரணமா ஆரம்பிச்ச கடன் சுமைகள் இன்னைக்கு பெரிய லெவல்ல போய் நிக்குது. இது ஏதோ ஒரு விதத்துல நான் அது எல்லாத்தையும் சரி செய்து என்னை நம்பி கொடுத்த அவங்களுடைய நாணயத்தை நான் காப்பாற்றணும்னு நினைச்சு உங்களுடைய நாணயத்தை காப்பாற்றணுன்றதுக்காக அந்த எதிர்பார்ப்பில் இருந்த உங்களுக்கு இந்த gurupeyarchi யும் பிளஸ் சில கிரக பெயர்ச்சிகளும் உங்களுக்கு பலமான ரீதியில் இந்த ஜூன் மாதத்தில் உருவாகுது. இது வெற்றிக்குரிய முதல் அடியா உங்களுக்கு இருக்கும். வரக்கூடிய காலகட்டங்கள் பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய கிரக பெயர்ச்சிகள் உங்களுக்கு சாதகமான நிலையை உருவாக்கும். 100% உங்களுக்கு பாசிட்டிவ் இருக்கு, கவலைகள் வேண்டியதில்லை. அது மட்டும் இல்ல, உங்களது வாழ்க்கையில் இத்தனை வருஷம் பட்ட கஷ்டத்துக்குண்டான பலன் கிடைக்கிற ஒரு நேரமா இருக்க போகுது. சுபகாரியங்கள், திருமண வாய்ப்பு இத்தனை நாளா தட்டி தட்டி போயிட்டு இருந்தது. ஏன் மணவர வரைக்கும் போய் அந்த திருமணம் காரணமே இல்லாம ரிஜெக்ட் ஆகி உங்க விரல் உங்க கண்ணை குத்தன மாதிரி யாரால இந்த குழப்பம் நடந்தது தெரியலன்ற அளவுக்கெல்லாம் சில பாதிப்புகளை சந்திச்ச நீங்க இப்போ அதையும் தாண்டி ஒரு அருமையான லைஃப் அமைப்பு உங்களுக்கு உருவாகுது. இதனால ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல் கிடைக்குது. குறிப்பா சொல்லணும்னா Kumba rasi அன்பர்கள் விரும்பிய வாழ்க்கை விலகி போயிருக்கும். அது எல்லாம் கூடி வர நேரத்துல ரிஜெக்ட் ஆயிருக்கும். மீண்டும் அதற்குரிய வழியும் வாய்ப்பும் உங்களுக்கு கூடக்கூடிய வாய்ப்புகளும் இதுல இருக்கு. மூவ் பண்ணுங்க, முயற்சிகளை ஸ்ட்ராங்கா இறங்குங்க. 10ஆம் இடம் பலம் பெற்றதுனாலே வேலை சார்ந்த ரீதியில நல்ல மாற்றங்கள் பிறக்கும். வேலையில டெம்பரவரியா இருக்கிறவங்க பர்மனன்ட் ஆயிடுவீங்க. அரசு உத்தியோகத்திற்கு முயற்சி செய்து இந்த குரூப் எக்ஸாம் எல்லாம் எழுதலாம், நம்ம அதற்குரிய முயற்சிகளை செய்யலாம் நினைச்சவங்களுக்கு ஒரு நல்ல தருணம். மூவ் பண்ணுங்க. ஒரு நல்ல சக்சஸ்ஃபுல். ஜஸ்ட் கடந்த காலகட்டங்களில் இறங்கி அழகா மேனேஜ்மெண்ட் பண்ணிருப்பீங்க. கடைசியில பார்த்தா உங்களுக்கு தான் சக்சஸ்ஃபுல் கிடைச்சிருக்கணும். ஜஸ்ட் அரை மார்க் ஒரு மார்க் ஜஸ்ட் இம்மி கேப்ல மிஸ் ஆகியிருந்திருக்கும். ஆனா உங்களை விட குறைவா படிச்சவங்க பார்த்தா செலக்ட் ஆகி போயிட்டு இருப்பாங்க. இதெல்லாம் வேதனைக்குரிய ஒரு விஷயம். பட் இப்ப இந்த கிரகங்களுடைய சுழற்சிகளால உங்களுக்கு ஒரு நல்ல மேன்மைகளும் ஒரு ரிசல்ட் கிடைக்க போகுது. அரசு உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உருவாகும். அதை சார்ந்த ஃபோக்கஸ் உங்க மேல விழும். மூவ் பண்ணுங்க. நான் இப்படி ஒரு இடத்துல வேலை செஞ்சுட்டு இருக்கேன், இந்த இடத்துல எனக்கு ஒரு நல்ல குரோத்தே இல்லை, இந்த இடத்த விட்டு வேற எங்கேயாவது போய் வேலை செஞ்சா கொஞ்சம் மாற்றங்கள் பிறக்கும்னு எதிர்பார்க்கிறேன், போறது சரியா தப்பான்னு தெரியல என்ற குழப்பத்தில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா மூவ் பண்ணலாம், முயற்சி செய்யலாம், ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். புது தொழில், புது முயற்சிகளுக்குரிய வழிகளை எதையா தேர்ந்தெடுத்து செய்யலாம் நினைக்கிறேன். அதுக்கு வழி பிறக்குமா, வாய்ப்புகள் கிடைக்குமா நினைச்சவங்களுக்கு கண்டிப்பா இது கிடைக்கிற நேரம். இந்த வாய்ப்பு சரியா பயன்படுத்தினால் ஒரு 100% உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் கிடைக்கிற ஒரு காலமா இது இருக்க போகுது. முயற்சிகளை ஸ்ட்ராங் பண்ணுங்க, 100% உங்களுக்கு சக்சஸ்ஃபுல் கிடைக்கும். அதுலயும் குறிப்பா கும்பராசி என்பவர்கள் வெளிநாடு முயற்சிகளை செய்து அது கடந்த காலகட்டங்கள் டிராப் ஆயிடுச்சு, நான் கஷ்டப்பட்டு முயற்சி எடுத்தேன், கட்டின பணமும் கைக்கு வரல, வெளிநாடு போகவும் முடியல நினைச்சவங்களுக்கு இந்த தருணத்தில் அந்த வாய்ப்புகள் 100% கிடைக்குது. ஏன்னா 5இல் இருக்கிற குரு பிளஸ் 12ஆம் உங்களுக்கு அதிபதி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய பார்வை அந்த இடத்துல விழுந்து மீண்டும் அந்த செவ்வாய் 7ஆம் இடத்துல நின்று அவர் உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. ஒரு பக்கம் செவ்வாய் உங்க ராசியை பார்க்கிறாரு, மறுபுறம் குரு பகவான் உங்களுடைய ராசியை பார்க்கிறாரு. இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான ஒரு அருமையான அமைப்பு உருவாக்கிடும். அதனால முயற்சியை ஸ்ட்ராங் பண்ணா வெளிநாடு முயற்சிகள் 100% சக்சஸ் ஆகும். ஆன்லைன் சார்ந்த துறையில கடந்த காலகட்டத்தில் நிறைய இழந்துட்டேன், இனி இழக்கிறதுக்கு எதுவுமே இல்லை, மீண்டும் வாய்ப்புகள் கிடைக்குமானா கண்டிப்பா வரக்கூடிய காலகட்டங்களில் கிடைக்கும். ஆனாலும் சில விஷயங்களில் எச்சரிக்கையுடன் இறங்கி செயல்படுங்க. ஏன்னா உங்கள் ஜாதகத்துல திசா புத்திகளும் சர்வாஷ்ட வர்க்க பரல்கள் எப்படி இருக்குன்றதை பார்த்து ஒரு முடிவு எடுக்கிறது நல்லது. அதை மனசுல வச்சுக்கிங்க. அந்த பரல்கள் 3க்கு மேல இருந்துருச்சுன்னா டாப் லெவல்ல வேலை செய்யும். 4க்கு கீழே 3 2 1ன்னு வந்துருச்சுன்னா டோட்டலா நெகட்டிவா வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அது மனசுல வச்சுக்கிங்க. அதே போல உங்களுக்கு வந்து நீங்க வெளிநாட்டில் ஆல்ரெடி நான் இருக்கிறேன், நல்லா தான் லைஃப் போயிட்டு இருந்தது, கடந்த குறிப்பிட்ட காலகட்டங்களில் நினைச்சு கண்ணு மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள எல்லாமே தலைகீழா மாறி போயிடுச்சு, நான் மீண்டும் என் லைஃப்ல இயல்பு நிலைக்கு வர முடியுமா, நான் நினைச்ச இலக்கு அடைய முடியுமா நினைச்ச உங்களுக்கு கண்டிப்பா அதற்குரிய ஒரு காலம்தான் வரக்கூடிய ஒரு காலமா உங்களுக்கு இருக்க போகுது.
மூவ் பண்ணுங்க. கொடுத்த பணம் கைக்கு வந்து சேரும். நம்பினவங்க துரோகம் பண்ணிட்டாங்களேன்னு நினைச்சு வேதனையில் இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு மீண்டும் அது சரி செய்யக்கூடிய வாய்ப்புகளும் உங்களுக்கு கிடைக்க போகுது. முயற்சிகளை பலப்படுத்துங்க. 100% சக்சஸ் கிடைக்க போகுது. பிள்ளைகளால இருக்கக்கூடிய அவர்கள் எடுத்த முடிவுகள் உங்களுக்கு எதிர்மறைவா இருந்தாலும் அதை சரி செய்து உங்க ரூட்டுக்கு கொண்டு வந்து அவங்களோட நல்ல இலக்கு நோக்கி பயணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். அவங்களுடைய சுபகாரியங்களும் வேலை சார்ந்த விஷயங்களும் கிளிக் ஆகக்கூடிய ஒரு காலமா இது இருக்க போகுது.